வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்காம் அதிகாரம் பின்பு நான் பார்த்தபோது இதோ சியோன் மலையின் மேல் மாட்டுக்குட்டியானவரையும் அவருடைய கூட அவருடைய பிதாவின் நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேரையும் நிற்க கண்டேன் அல்லாமலும் பெரும் வெள்ள இறைச்சலி போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தம் வானத்திலிருந்து உண்டாகக் கேட்டேன் நான் கேட்ட சத்தம் சுரமண்டலக்காரர் தங்கள் சுரமண்டலங்களை வாசிக்கிற போல் இருந்தது அவர்கள் சிங்காசனத்திற்கு முன்பாகவும் நான்கு ஜீவன்களுக்கு முன்பாகவும் மூப்பர்களுக்கு முன்பாகவும் புது பாடினார்கள் அந்த பாட்டு பூமியிலிருந்து மீட்டு லட்சத்து இலட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேரையல்லாமல் வேறு ஒருவரும் கற்றுக்கொள்ள கூடாதிருந்தது ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாதவர்கள் இவர்களே கற்புள்ளவர்கள் இவர்களே ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே இவர்கள் மனுஷரிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டு கொள்ளப்பட்டவர்கள் இவர்களுடைய வாயில் கபடம் காணப்படவில்லை இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக மாசில்லாதவர்களாயிருக்கிறார்கள் பின்பு வேறொரு தூதன் வானத்தின் மத்தியிலே பறக்க கண்டேன் அவன் பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாஷைக்காரருக்கும் ஜனக்கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்கதாக நித்திய சுவிசேஷத்தை உடையவனாயிருந்து மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள் அவர் நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் வேலை வந்தது வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினான் வேறொரு தூதன் பின் சென்று பாபிலோன் மகா நகர் விழுந்தது விழுந்தது தன் பேசித்தனமாகிய உக்கிரமான மதுவை சகல ஜாதிகளுக்கும் குடிக்க கொடுத்தாலே என்றான் அவர்களுக்கு பின்னே மூன்றாம் தூதன் வந்து மிகுந்த சத்தமிட்டு மிருகத்தையும் அதின் சொருபத்தையும் வணங்கி தன் நெற்றிகளிலாவது தன் கைகளிலாவது அதன் முத்திரையை தரித்து கொள்ளுகிறவன் எவனோ அவன் தேவனுடைய கோபாக்கினை ஆகிய பாத்திரத்திலே கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மதுவை குடித்து பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான் அவர்களுடைய வாதையின் புகை சதா காலங்களிலும் எழும்பும் மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களுக்கும் அதனுடைய நாமத்தின் முத்திரையை தரித்து கொள்ளுகிற எவனுக்கும் இரவும் பகலும் இராது தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்து கொள்ளுகிறவர்களாகிய பரிசுத்த வான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்று கூறினான் பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகக் கேட்டேன் அது கர்த்தருக்குள் மறிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இலைப்பாருவார்கள் அவர்களுடைய கிரியைகள் அவர்களோடே கூட போம் ஆவியானவரும் ஆம் என்று திருவள்ளம் பற்றுகிறார் என்று சொல்லிற்று பின்பு நான் பார்த்தபோது இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய் தமது சிரசின் மேல் பொற்கிடத்தையும் தமது கையிலே கருக்குள்ள அறிவாலயமுடைய உடைய ஒருவர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டேன் அப்பொழுது வேறொரு தூதன் தேவாலயத்தில் இருந்து புறப்பட்டு மேகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறவரை நோக்கி பூமியின் பயிர் முதிர்ந்தது அறுக்கிறதற்கு காலம் வந்தது ஆகையால் உடைய அறிவாலை நீட்டி அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான் அப்பொழுது மேக்கத்தின் மேல் உட்கார்ந்தவர் தமது அறிவாலை பூமியின் மேல் நீட்டினார் பூமியின் விளைவு அறுப்புண்டது பின்பு வேறொரு தூதனும் கருக்குள்ள அறிவாலை பிடித்துக்கொண்டு கொண்டு பரலோகத்தில் உள்ள தேவாலயத்திலிருந்து புறப்பட்டு வந்தான் அக்கினியின் மேல் அதிகாரம் வேறொரு தூதனும் பலிப்பிடத்திலிருந்து புறப்பட்டு வந்து கருக்குள்ள அறிவாலை பிடித்திருக்கிறவனை நோக்கி பூமியின் திராட்ச பழங்கள் பழுத்திருக்கிறது கருக்குள்ள உமது அறிவாலை நீட்டி அதின் குலைகளை அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தத்தோடு சொன்னான் அப்பொழுது அந்த தூதன் தன் அறிவாலை பூமியின் மேல் நீட்டி பூமியின் திராட்ச பழங்களை அறுத்து தேவனுடைய கோபாக்கினை என்னும் பெரிய ஆலையிலே போட்டான் நகரத்திற்கு புறம்பையுள்ள அந்த ஆலையிலே அது மிதிக்கப்பட்டது அந்த ஆலையிலிருந்து ஆயிரத்து அறுநூறு ஸ்தாதி தூரத்திற்கு ரத்தம் புறப்பட்டு குதிரைகளின் கடிவாளங்கள் மட்டும் பெருகி வந்தது